உன்னுடைய நாயனன் தவிழுக்கு இசை கடைசியாக செத்து போயிட்டான்னு சொல்லுவான் டாக்டர், பிடிச்சி இறந்துட்டாங்க அப்படின்னு. கடைசியாக ஒரு வைத்தியம் வச்சிருக்கான் தமிழ், என்ன தெரியுமில்ல? சாவிட்டில் கொட்டடிக்கிறது, பறை அடிக்கிறது. அவனை படுக்க வச்சு அடிச்சு பார்ப்பான், டன் டனக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு பார்ப்பான். ஏன்னா பிறப்புலேருந்து இசை ஊறி இருக்கு, உடம்புல ஊறி இருக்குல்ல. பிறந்தவனு ஆத்தா தாலாட்டு பாடியிருக்கல, ஆறோ ஆறோ ஆறிலோர பாடி எழுப்பி இது பண்ணியிருக்கா, கண்ணே நீன்னு தூங்கி போட்டிருக்காள். அந்த இதுலேருந்து ஏறி இருக்கு இசை. இந்த கடைசி மருத்துவம் அடிச்சு நாயனம் தவிழு பறைய அடிச்சு, ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் உயிர் இருந்தா நரம்பு முறுக்கேறி அசைஞ்சிருவான்னு பார்க்குறான். இந்த நாயனம் தவிழு பறையெல்லாம் அடிக்கிறான்ல, அவன் தான் கடைசி லாஸ்ட் டாக்டர், கடைசி மருத்துவம் தான். அதில் எந்திரிக்கலைன்னா முடிஞ்சிருச்சு, புதைச்சிரு. இதுதான் கதை. என்னை கேட்டாங்க, தமிழன் யாருன்னு எப்படி கண்டுபிடிப்பா சீமான்? நிறைய பேர் கூடியிருக்க இடத்துல பறை எடுத்து அடி. எவன் தன்னை அறியாமல் எழுச்சியோடு ஆடுறானோ அவன் தான் தனியாயிடு, அவன் தான் எங்காலு. நீ எடுத்துரு, தனியா கூட்டிட்டு வந்துரு, அவன் தான் நம்மால். அதெல்லாம் விட்டு நாயனம் தமிழ் அந்த இசைக்கு இறைவன் வந்தான் கேட்டான்னு இருக்கே, அதெல்லாம் விட்டுட்டு கடைசியா இப்ப நீ எங்கே நிற்கிற? சண்டை மேளத்துல நிற்கிற. சண்டை மேளம் காடுகளில் யானை மாதிரி விலங்குகளை விரட்ட டங்கு டக்கு டங்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரே அடிதான். நம்மால நாதஸ்வரம் இந்த தவிழ்ல ஒரு நொடிக்கு ஒரு நொடி உயிரை உருக்குற இசையை மாற்றி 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 கொடுத்தான். அதை ஒழிச்சுப்புட்டு வெறும் மேலோட சட்டை இல்லாமல் வச்சுக்கிட்டு டங்கு டக்கு டக்கு டக்குன்னு அடித்து, அரசு விழாக்கள் அடித்து, திருமண வீடுகள் அடித்து, எல்லாத்துக்கும் அடித்து, சண்டை அடித்தால் மண்டையில் அடி என்ற நிலையை நம்ம உருவாக்க, நம்முடைய பாரம்பரிய இசையை மீட்டு உருவாக்கம் செய்யணும். அதனாலதான் கலையை மீட்போம், கலைகளை மீட்போம், கலைஞர்களை காப்போம் என்ற முழக்கத்தை வைத்து கலை இலக்கிய பண்பாட்டை பாசறையை தொடங்கினான். இங்க பாருங்க, கலையும் இலக்கியம் சொல்றாங்க, ஒரு நாட்டின் பண்பாட்டை பிரதிபலிக்கும் கண்ணாடி கலையும் இலக்கியமும்ங்கிறான். கலையை இலக்கியத்தை போற்றாத சமூகம் சிறப்படையாது, சிறப்படையாது. கலைக்கு மொழி எதும்பா, மொழி இல்லாமல் கலை எது? கலையும் இலக்கியம் இல்லாமல் மொழிக்கு அழகு எது? இது ரெண்டையும் போட்டு குழப்பிட விடாது. ஏடா இந்தி பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கீடா அப்படின்னா, கலைக்கு மொழி எதுப்பா? மொழி இல்லாமல் கலை எது? அது நன்கு புரிஞ்சுக்கணும். அதனால தான் சிற்பம், நடனம், ஓவியம், இசை, இந்த மாதிரி நுண்கலைகளை எல்லாம் சேர்த்து கலை வந்து செவிக்கு விருந்து.